வடசென்னை என்றாலே முகம் சுளிக்கும் மேல்தட்டு மனிதர்களிடையே காசிமா என்ற மாணவி புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் நடைபெற்ற உலக கேரம் போட்டியில் காசிமா மூன்று நிலைகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்திருப்பது சர்வதேச பார்வையை வடசென்னை பக்கம் திரும்ப வைத்திருக்கிறது. புது வண்ணாரப்பேட்டையின் செரியன் நகர் இப்போது விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. அரசியல் வித்தியாசமின்றி தங்க மங்கையே வருக என்று எங்கு பார்த்தாலும் பேனர்கள் பளிச்சிடுகிறது. ஆளும் திமுக, ஆண்ட அதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் என்று சர்வ கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் தங்களது சகோதரி ஒருவர் தங்கப் பதக்கங்களை வென்றிருப்பது கண்டு சந்தோஷமடைந்திருக்கிறார்கள். தினமும் ஒரு விஐபி கார் செரியன் நகரின் இரண்டாவது சந்துக்குள் நுழைகிறது. அந்த அளவுக்கு வாழ்த்து மழை குவிந்த வண்ணம் இருக்கிறது. ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கம் சார்பில் அதன் தலைவர் வழக்கறிஞர் எல் முருகவேலு, அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்க செயலாளர் குணசேகரன், எழுத்தாளர் எஸ் எஸ் ஜெயமோகன், ரமேஷ் ஆகியோர் சால்வைகளும் சந்தன மாலைகளும் அணிவித்து காசிமாவுக்கு வாழ்த்து மழை பொழிந்தனர். வியாபாரிகள் சங்க மாவட்ட செயலாளர் அதிசய எட்வர்ட் ராஜா கடலை மிட்டாய்களை கிலோ கணக்கில் வழங்கி வாழ்த்தினார். இவர்களோடு பி ஏ கே பழனிசாமி மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர் முனைவர் தண்டபாணி தான் எழுதிய பெருந்தலைவர் காமராஜர் குறித்த மரபு கலந்த புதுக்கவிதை நூலை வழங்கி வாழ்த்தினார். இதன் பின்னர் தான் அந்த அதிசய உலகை பார்த்தோம். ஆம், அதுதான் காசிமாவின் பயிற்சி களம். காசிமாவின் தந்தை மபபூப் பாட்ஷா நடத்தி வரும் அந்த பயிற்சி களத்தில் இதுவரை பதினைந்திற்கும் மேற்பட்ட தேசிய அளவிலான வீரர்கள் உருவாகியிருக்கிறார்களாம். அங்கே விளையாடி கொண்டிருந்த மோகனகிருஷ்ணன் என்ற இளைஞரை காட்டி இவரும் இங்கே உருவான தேசிய வீரர் என்பதை பெருமிதத்துடன் மஹபூப் பாட்ஷா கூறினார்.
இந்த சிஎன்சிசியுடைய மாணவர் இவர். Three times S G F I national champion. இண்டிவிஜுவலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் மேட்ச்சில் வந்து sub junior title winner gold.
யாவது ஒரு அடித்தளமும் இல்லாமல் வர்ற பிள்ளைங்களை ஒரு இந்திய அளவில், தேசிய அளவில் கொண்டு போய் கொடுக்குற உங்களுக்கு வந்து நெஞ்சார்ந்த நன்றி. பெருந்தலைவர் காமராசர் புத்தகம் உங்களுக்கு நன்றியோட.
நன்றி சார், நன்றி.
இந்த வெற்றியை நீங்க எப்படி உணர்கிறீர்கள்?
ரொம்ப சந்தோஷமாக தான் உணர்றேன் நான்.
மகிழ்ச்சியாக உணர்கிறீர்கள். சரிம்மா, இப்போ நீங்க வந்து எந்த வயசுல இருந்து இந்த போட்டியை வந்து கற்றுக்கிட்டு வரீங்க?
நான் ஆறு வயசுலேருந்து கற்றுட்ருக்கேன்.
ஆறு வயசுல இருந்து. நீங்க இதுக்கு முன்ன தேசிய அளவுல, மாவட்ட அளவுல, மாநில அளவுல வந்து போயிருக்கீங்களா?
நான் வின் பண்ணியிருக்கேன் எல்லாத்துலேயும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு வந்து சிரமமா இல்லையா வெளிநாட்டுல போயிட்டு விளையாடி இந்த வந்து போட்டியை வெற்றி பெற்று வருவதற்கு உள்ள சிரமங்கள் எப்படிப்பட்ட சிரமங்கள்?
நிறைய சிரமம் தான். விசாவே கிடைக்கல எனக்கு. இந்த வாட்டி ரிஜெக்ட் ஆயிடுச்சு ரெண்டு வாட்டி.
விசாவே கிடைக்கவில்லையா?
மூணாவது வாட்டி அப்ளை பண்ணி தான் லாஸ்ட் டைமில் நாளன்னைக்கு கிளம்பணுன்னா இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிது. ஸோ அது சிஎம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
அதற்கெல்லாம் யார் யார் உதவி செய்தார்கள்?
தமிழ்நாடு அசோசியேஷன்.
விளையாட்டுத்துறை அமைச்சரும் முதலமைச்சரும் உதவி செய்திருக்காங்க.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து இன்னும் இது வந்து சிறப்பாக செய்ய வேண்டும், இந்த மையத்திலிருந்து பல உங்களை போல போட்டியாளர்கள் உருவாக வேண்டும் என்பதற்கு நீங்க அரசிலிருந்து எந்த மாதிரியான உதவிகளை எதிர்பார்க்கிறீங்க?
இந்த இடத்த நல்லா கட்டி கொடுத்து எங்களை விளையாடுறதுக்காக சொந்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த இடம் இன்னும் கட்டி கொடுத்து பாத்ரூம் வசதி கிடையாது இங்கே. நிறைய பெண்கள் விளையாடுறாங்க. ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு சொந்தமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நீங்க வந்து போட்டியில கலந்துக்கிடும் போது உங்களோட உங்களுக்கு இந்த மையத்திலிருந்து வேறு போட்டியாளர்கள் வந்தாங்களா? இங்க பயிற்சி பெற்ற நீங்க மட்டும்தான் போனீங்க.
இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டு ம்.
கூட உடன் வந்து உதவி செய்வதற்கு அது போல யாரும் வரல வரல.
இல்லை, ம் யாருமே வரல.
நீங்க ஒருவருக்கு தான் விசா கிடைச்சது. நீங்க போய் போட்டியில கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று வந்திருக்கீங்க.
இல்லை, மொத்தம் சென்னையிலேருந்து ரெண்டு பேர் போயிருந்தோம். நானும் கே நாகஜோதி, அவங்க இன்கம் டேக்ஸில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க.
சொல்லுங்க, தைரியமா சத்தமா சொல்லுங்க.
இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அதே மாதிரி மதுரையிலேருந்து மித்ரன்னு சொல்லிட்டு ஒருவர் வந்தாங்க. அப்புறம் வந்து எங்கள் கோச்சாக வந்து மரியா இருதயம் சார் தான் வந்திருந்தாங்க.
இந்த மூன்று பேர்ல நீங்க மட்டும்தான் வெற்றி பெற்றீங்களா?
ஆமாம், அவங்க வந்து மித்ரான்றவங்க ஃபோர்த் பிளேஸ். அப்புறம் டபுள்ஸ் நானும் மித்ராவும் தான் வின்னர் எடுத்திருந்தோம். டீம் சாம்பியன்ஷிப்லையும் நாங்கள் தான். கே நாகஜோதின்றவங்க வந்து டீம் சாம்பியன்ஷிப்பில் எங்கள் கூட கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க.
என்ன விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அவர் உதவி செய்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உதவிகரமாக இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
நீங்கள் கேட்கின்ற கோரிக்கை அவர் காதை விட்டும் இன்னும் அதிகமான உதவிகளை அவர் செய்வார் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி.
கேரம் போட்டியில் உலகை வென்ற தங்க மங்கை காசிமாவுக்கும் அவரை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்த தந்தை மஹபூப் பாட்ஷாவுக்கும் சின்ன சின்ன அல்ல, பெரிய பெரிய ஆசை.
நீங்க சர்வதேச அளவுல இந்த வெற்றியை பெற்றிருக்கீங்க.
காசிமாவை பலரை வீரர்களாக்கி இருக்கும் தங்களது பயிற்சி களத்தை
இந்த வெற்றியை நீங்க எப்படி உணர்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக தான்
அதிநவீன கட்டிடமாக்கி அழகு பார்க்க வேண்டும் என்ற தனது ஆதங்கத்தை நமது டாப் டக்கர் ஆசிரியர்
மகிழ்ச்சியாக உணர்கிறீங்க. சரிம்மா, இப்போ நீங்க வந்து எந்த வயசுல இருந்து இந்த போட்டியை வந்து கற்றுக்கிட்டு வர்றீங்க?
நான் ஆறு வயசுலேருந்து
எல் முருகவேலிடம் வெளிப்படுத்தினார்.
ஆறு வயசுல இருந்து. நீங்க இதுக்கு முன்ன தேசிய அளவுல, மாவட்ட அளவுல, மாநில அளவுல வந்து போயிருக்கீங்களா?
விளையாட்டுத்துறையை சர்வதேச வேகத்தில் கொண்டு செல்லும் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி அந்த ஆசையை
நான் வின் பண்ணியிருக்கேன் எல்லாத்துலேயும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வேர்ல்டு கப்.
உங்களுக்கு வந்து சிரமமா இல்லையா வெளிநாட்டுல போயிட்டு விளையாடி இந்த வந்து போட்டியை வெற்றி பெற்று வருவதற்கு உள்ள சிரமங்கள் எப்படிப்பட்ட சிரமங்கள்?
நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு வீராங்கனை காசிமாவை வாழ்த்தி விடைபெற்றோம்.
நிறைய சிரமம் தான். விசாவே கிடைக்கல.